அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது விரைவில் பணம் வரவு தரக்கூடிய அனுமன் மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம எப்படி சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய வீட்டுல இல்லாட்டி ஏதாவது ஒரு அரச மரத்தடியில இல்ல சீதாராமர் சன்னதி அமர்ந்துதான் இந்த மந்திரம் சொல்லும் போது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த மந்திரம் நீங்க சொல்லும் போது வடக்கு பார்த்து நீங்க அமர்ற மாதிரி உங்களுக்கு இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு உடல் சுத்தி ரொம்ப ரொம்ப முக்கியமா உங்களுக்கு இருக்கும். இந்த மந்திரம் நீங்க சொல்லிட்டு வர நேரத்துல எப்பயுமே ரொம்ப சுத்தபத்தமா இருந்து நீங்க இந்த மந்திரம் சொல்ற மாதிரி பாத்துக்கோங்க. இதுல உங்களுக்கு ரெண்டு வகையான மந்திரம் இருக்கும். முதல் மந்திரத்தை நீங்க 108 முறை சொல்லணும். இரண்டாவது மந்திரத்தை நீங்க உங்களால எவ்வளவு அதிகமா சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க அதிகமா சொல்லுங்க. இந்த மந்திரம் நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா சொல்லிட்டு மன நம்பிக்கையோட நீங்க சொல்லிட்டு வந்துட்டு இருந்தீங்க, அந்த அளவுக்கு இதோட பலன்களும் உங்களுக்கு சீக்கிரமா தெரிய ஆரம்பிக்கும். மந்திரத்தை நீங்க சொல்லும் போது உங்க வாயில ஏதாவது ஒரு சின்ன கிராம்பு போட்டு சொல்ல ஆரம்பிங்க. கிராம்பு நீங்க வாயில இருக்கும்போது உங்களோட மந்திரம் உங்க மனசுக்குள்ள வந்து ஒரு விதமான ஒரு சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த சந்தோஷத்தோட நீங்க மந்திரங்கள் உச்சரிக்கும் போது உங்களுக்கு அதற்கான பலன் ரொம்ப ரொம்ப விரைவில் கிடைக்க ஆரம்பிக்கும். இப்ப நம்ம இந்த இரண்டு மந்திரங்களும் பார்க்கலாம்.